முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மச்சான ஊருக்குள்ளார விடமாட்டோம் என்று எதிர்ப்பு தெரிவித்த வன்னியர்கள். ஜெயங்கொண்டம் பகுதியில் பரபரப்பு. வன்னியர்கள் முதலமைச்சருடைய மச்சானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டு. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுடைய சொந்த மச்சான ஜெயங்கொண்டம் பகுதிக்குள்ளார வரக்கூடாது என்று வன்னியர்கள் சமூக வலைதளங்களையும் களத்திலையும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சு ஆளுங்கட்சிய கதிகலங்க விட்டிருக்கிறாங்க. வன்னியர் இடஒதுக்கீடு தான் இதற்கு காரணம்னு சொல்லப்பட்டாலும் உதயநிதி ஸ்டாலின் வந்தாரு, மு க ஸ்டாலினுடைய பையன்தான், அமைச்சராகவும் இருக்கிறாரு, அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா மு க ஸ்டாலினுடைய மச்சானுக்கு ஏன் இந்த அளவிற்கு வன்னியர்கள் ஆக்ரோஷமா எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அதற்கு காரணம் இல்லாம இருக்குமா? ராஜமூர்த்தி, இந்த ராஜமூர்த்தி யாருன்னு பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலினுடைய மைத்துனர், உதயநிதிக்கு தாய் மாமா, துர்கா ஸ்டாலினுடைய பங்காளி வழி தம்பிலாம் இல்ல, சொந்த உடன் பிறந்த தம்பி. இந்த தும்பி இந்த தம்பி இந்த தம்பி என்ன செஞ்சாருன்னா, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றினாங்க இல்லையா சட்டமன்றத்துல. அந்த சட்டமன்றத்துல சட்ட மசோதா நிறைவேற்றின கையோடு ஒரு பக்கம் மாமா ஊர் ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எங்க தென்ப தெற்க ஒரு பேச்சு, வடக்க ஒரு பேச்சு. வட மாவட்டங்கள்ல வந்தா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நாங்க வந்து பதினஞ்சு சதவீதமா தருவோம் அப்படின்னு சொன்னார். தென் மாவட்டங்கள்ல போனா ஐயோ பாத்தீங்களா உங்களை பழி வாங்கிட்டாங்க, வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கன்னா மாமா இப்படி பேசிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் மச்சான் என்ன பண்ணாரு, அதாவது இந்த ராஜமூர்த்தி என்ன பண்ணாருன்னா, இசைவேளாளர் சங்கத்தினுடைய பிரதிநிதியாக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு, என்னங்க சொல்றீங்க, இசைவேளாளர் சங்கத்தினுடைய பிரதிநிதியா, திமுகவுல சாதியா, அதுவும் மச்சான் சாதி சங்கத்துல பிரதிநிதியா இருக்கிறாரா, தலைவரா இருக்கிறாரா, செயலாளரா இருக்கிறாரா, எந்த பதட்டமும் வேணாம், அவரே தான் மு க ஸ்டாலினுடைய சொந்த மச்சா இசைவேளாளர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இருந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு வழக்கு தொடுத்தார். யார் வழக்கு தொடுத்தா? எந்த மு க ஸ்டாலின் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பாரு, பதினஞ்சு சதவீதமா உயர்த்தி கொடுப்பாரு என்ன அல்ல கைகளாம் கூவிட்டு கிடந்துச்சோ அந்த மு க ஸ்டாலினுடைய சொந்த மச்சான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு வழக்கு தொடுத்திருந்தார். சரி, அதோட விட்டாரா இந்த ராஜமூர்த்தின்னு பாத்தீங்கன்னா அதோட விடல. அதோட எப்படி நிறுத்த முடியும்? வன்னியர்கள் தான் வாழக்கூடாதாச்சே. ஒட்டுமொத்தமாக பிற சமுதாயத்தினுடைய எல்லாத்தையும் குழுக்களா ஒருங்கிணைச்சு ஒரு சாதிங்க, இந்த நூத்தி எட்டு சாதின்னு சொல்றாங்கல்ல, அதுல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட சாதியில இப்ப ஆட்களே இல்லை, ஆட்களே இல்லை. பல சாதிகளை பத்து பேர் தான் இருக்கிறாங்க. உண்மையாலுமே மெய்யாலுமே நான் சொல்றேன். இப்படியாக இருக்க இருக்கக்கூடியவர்கள்லாம் புதுசு புதுசா ஒரு அமைப்பு உருவாக்கி, ஒரு தலைவர்களை உருவாக்கி, அதை ஒரு கூட்டமைப்புன்னு காமிச்சு அதற்கு மீடியாக்கள்ல எல்லாத்துலயும் விளம்பரப்படுத்துறது, பேட்டி கொடுக்க வைக்கிறது, அதுக்கு நாலு பேரை கூவ வைக்கிறதுன்னு ஏற்பாடு பண்ணதுல பின்புலமா இருந்தது இந்த ராஜமூர்த்தி. இந்த ராஜமூர்த்திக்கு யார் பின்புலமா இருந்திருப்பா? அத உங்ககிட்டே விட்டுறேன். இந்த ராஜமூர்த்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு நேரடியாக நேரடியாக நின்றவர். அந்த ராஜமூர்த்திய மாவீரர் காடுவெட்டியார் அவர்கள் வாழ்ந்த ஜெயங்கொண்டம் பகுதியில எப்படி ரோஷமுள்ள மானமுள்ள வன்னியர்கள் வரவேற்பாங்க? அவர் வரட்டும், நம்ம வரவே கூடாதுன்னு சொல்லல, ஆனா அவர்களை எப்படி வரவேற்பாங்க? அப்படியே பூ தூவி அப்படியே காலில் நோகாம சிகப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கணுமா? அதுக்காகத்தான் இன்னைக்கு வன்னியர்கள்லாம் கடுமையான எதிர்ப்பா தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க வரவே கூடாது அப்படின்னு மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, ராஜமூர்த்தி அத்தோட நிறுத்திக்கிட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி அத்தோட நிறுத்துவாரு? எப்படி அத்தோட நிறுத்துவாரு? இன்னைக்கு நடக்குது இல்லையா வள்ளலார் பெருவெளி, வள்ளலாருடைய பெருவெளியை பிடுங்க நினைத்து ஆட்சியாளர்கள் அதிகாரத்துல இருந்துகிட்டு அதிகார போதையில இருந்துகிட்டு அட்டுழியம் பண்றாங்களே, அதற்கு விதை போட்டதோ இந்த ராஜமூர்த்தி. அதாவது வடலூர்ல வள்ளல் பெருமகனார் சத்தியஞான சபையை தொடங்கிய போது பார்வதிபுரம் மக்கள் எல்லாருமே வன்னிய பெருஞ்சமுதாய மக்கள் தான். சுமார் நூறு ஏக்கர் நிலங்களை, அவருடைய பட்டா நிலங்களை, அவருடைய சொந்த நிலங்களை வள்ளலாருக்கு தானமாக கொடுத்தாங்க. அந்த பெருவழியின் வாயிலாக பல லட்சம் பக்தர்கள் ஜோதி தரிசனத்தை மேற்கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெருவெளி பல பயன்பாட்டிற்கு பயன்பட்டுச்சு. இந்த பெருவெளி திமுக காரனுக்கு என்ன ரியல் எஸ்டேட் போறவங்களுக்கு சும்மா இருக்குமா? கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அது பக்கத்துல என்எல்சிக்காரன் நிலக்கரியை எடுத்துட்டு சுரங்கத்தை மூடி போட்டனால இருக்கு, அதை கை வைக்கல. வள்ளல் பெருமானார் வாழ்ந்த கருங்குழியோ மே மேட்டுக்குப்பத்திலேயோ அந்த பன்னாட்டு மையத்தை அமைக்கல. ஏங்க, வள்ளலார் வாழ்ந்த மருதூர் வீடு இன்னைக்கு ஓட்டாலும் உடசலமா இருக்கு, அதை சீர்திருத்த கூட இவங்க முன் வரல. ஆனா என்னடா இது, சிட்டிக்கு நடுவுல அங்கெல்லாம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பத்தாயிரம் போதுன்றான், பாஞ்சாயிரம் போதுன்றான், அங்க நூறு ஏக்கர் இருக்கே, இது எப்படிறான்னு கண்ணை உறுத்திக்கிட்டு அங்க வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைச்சிருக்கிறாங்க. இதற்கு பின்புலமா யார் இருக்கிறாருன்னு பார்த்தா ராஜமூர்த்தி இருக்கிறார் தான் சொல்லப்படுது. ஏன்னா ராஜமூர்த்தி இந்த சன்மார்க்க சங்கத்தை தன்வசப்படுத்தணும், கையகப்படுத்தணும் அப்படின்னு திட்டம் தீட்டி வள்ளலாரை பற்றி சொற்பொழிவு ஆற்றி வர்றதா ஒரு பாவனை காட்டிட்டு இருக்கிறதா நேரடியாக சன்மார்க்க சங்க சன்மார்க்கிகளே குற்றச்சாட்டுறாங்க. ஒரு புறம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு வழக்கு போட்டது, இன்னொரு புறம் வன்னிய பெருஞ்சமுதாய மக்கள் வள்ளல் பெருமானாருக்கு கொடுத்த நிலத்தை புடுங்கினது. இந்த இரண்டு வேலையும் செஞ்ச இந்த ராஜமூர்த்திய ஜெயங்கொண்டம் பகுதிக்குள்ளார வரக்கூடாது என்று வன்னியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனா என்ன? ஜனநாயக ரீதியில அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. திமுக காரங்க மாதிரி அடாவடியோ அட்டுழியமெல்லாம் பண்ணல, ஐயோ வரவே கூடாது அப்படின்றதெல்லாம் கூட இல்லை. வன்னியர்கள் உங்கள் மேல கோபத்துல இருக்கிறாங்க என்கின்ற கோபத்தை அங்க பதிவு பண்ணிட்டு வராங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க அப்படியான நடவடிக்கைகள் இருந்துச்சு. இத ராஜமூர்த்தி இன்னைக்கு வர்ற விஷயத்துல அவருக்கு எதிர்ப்பு தெரிய விஷயத்துல இன்னொன்னு வெளிப்பட்டிருக்கு. இன்னைக்கு வெளிப்படுத்திருக்கிறாங்க. மக்கள் மறதி இல்லையா, மறந்து நீ மறந்துடக்கூடாதுடா, அவனை ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறான்டா அப்படின்னு இன்னொன்னு ஞாபகப்படுத்திருக்கிறாங்க. ஏன் நாங்க ராஜமூர்த்தியை எதிர்க்கிறோம்னா, ராஜமூர்த்தி இசைவேளாளர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக தன்னை காட்டிக்கொண்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு வழக்கு போட்டாரு. சரி, இந்த ராஜமூர்த்தி யாருன்னா ஸ்டாலினுடைய மச்சான். அப்ப இந்த ராஜமூர்த்தி ஸ்டாலின்கிட்ட கேட்காம இந்த விஷயத்தை செஞ்சிருக்க மாட்டாரு. அப்ப இந்த வழக்க போட்டதே ஸ்டாலின் தானா என்ற கேள்வி வன்னியர்களுள்ளார விதைக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு. இன்னொன்னு, சரி, இந்த இசைவேளாளர் சமுதாயத்திற்கு இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு யாரை பெற்று வாங்கி கொடுத்தா? ஸ்டாலின் வாங்கி கொடுத்தாரா? கலைஞர் வாங்கி கொடுத்தாரா? இல்லையே. மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி பெற்று கொடுத்த இடஒதுக்கீடு தானே. இருபத்தி ஓரு பேர் நெஞ்சில குண்டடிபட்டு வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு தானே இந்த இசைவேளாளர் சமுதாயத்துக்கு சேர்த்து. அப்ப நீங்க வாங்கி தரல, அந்த இடஒதுக்கீடை நீங்க வாங்கி தரல. சரி, அடுத்த ஒரு இடஒதுக்கீடு அந்த இதெல்லாம் பழிவாங்கிங்களா படுபாவிகளா, நாங்க வேற எதையாவது ஒரு இடஒதுக்கீடு வாங்கிக்கிறோம்டா, எங்களுக்கு தனியா ஒரு இடஒதுக்கீடு வாங்கிக்கிறோம்டான்னு வாங்கிட்டு போனாலும் அதை நாங்க தடுத்து நிறுத்துவோம்னு இப்படியாக நயவஞ்சக வேலையை செய்யற ராஜமூர்த்திக்கு பின்புலமா யார் இருக்கிறா? நம்ம ராஜமூர்த்தி கூட அம்புதான், அது கூட ஒரு மெயின் பீஸ் கிடையாது, அம்புதான். ஏன்னா இப்ப நம்மளே இருக்கிறோம்னு வச்சுக்கலாம், நம்ம மாமாவோ மா மச்சானோ ஒரு இடத்துல ஒரு எம்எல்ஏன்னு வச்சுக்க, சும்மா எம்எல்ஏ வச்சுக்கோங்க, முதலமைச்சர்லாம் வேணாம், எம்எல்ஏ. நம்ம ஒரு இடத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறோம். சரி, மாமாட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிப்போமே, பண்ணிப்போமா இல்லையா? அப்படியாக வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ராஜமூர்த்தி வழக்கு தொடுத்த போது ஸ்டாலின் கேட்காம இருந்திருப்பாரா? அப்ப வன்னியர் இடஒதுக்கீடுல ஸ்டாலின் நடத்திய நாடகம் இதன் வழியில அம்பலம் ஆகியிருக்கா இல்லையா? ஒரு பக்கம் மச்சானை விட்டு வழக்கு போட வைக்கிறது, இன்னொரு பக்கம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தோ கொடுத்துருவோம், தோ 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 கொடுத்துருவோம், தோ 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 கொடுத்துருவோம் என்பது போல பாவனை காட்டுறது. இப்படியான வேலைகளை எல்லாம் திமுக கேவலமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த திருந்தாத மக்க இன்னைக்கு ஒரு குரூப் என்ன பண்ணுது, மான ஈன ரோஷத்தோட வன்னியர் இடஒதுக்கீடை எதிர்த்தவன் வரான், அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நிக்குது. இன்னொரு குரூப் நாலு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுச்சு, நானும் வன்னியன் தான்டா, திருமாவளவனுக்கு ஓட்டு கேப்பண்டா, பானை சின்ன ஜெயிக்கிறோம்டா அப்படின்னு ஒரு பக்கம் கம்பு சுத்துச்சு. ஏன்டா பானை சின்ன ஜெயிக்கணும்னு கம்பு சுத்துறான்னு கேட்டா, எங்களுக்கு இருநூறு ரூபா கொடுத்துட்டாங்கல்ல, விலைவாசி எவ்வளவு வசந்துருச்சு, இன்னும் இருநூறு ரூபாய்க்கே அவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
பாத்துங்க, இருநூறு ரூபாய்க்கு அடிமைப்படுத்து. இந்த மாதிரியான ஈனப்பிறவிகள்லாம் நானும் வன்னியன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இப்படியான ரெட்டை வேஷத்தை ஸ்டாலின் போடதான் செய்வார். இப்படி ரெட்டை வேஷம். வழக்கு தொடுப்பது யாரு? என்ன சொன்னாரு ஸ்டாலின்? வன்னியர் இடஒதுக்கீடு ஏங்க கொடுக்கல? வழக்கு இருக்குங்க. இல்லைங்க, நான் உச்ச நீதிமன்றத்தெல்லாம் வழக்கெல்லாம் வென்றுட்டு வந்துட்டோம், எங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்களேங்க. இல்லைங்க இல்லைங்க, நாங்க ஆவணத்தை சரி பார்க்கறதுக்கு ஆவணத்தை சேகரிக்கிறதுக்கு குழு அமைச்சிருக்கிறோங்க. எவ்வளவு நாளுங்க அமைச்சிங்க? நாங்க ஒரு மூணு மாசம் கால அவகாசம் கொடுத்துருக்கிறோங்க. அன்புமணி ராமதாஸ் ஒரு ரெண்டு நாள்ல எடுத்தலாம்னு சொல்லியிருக்கிறாருங்க. இல்ல இல்ல, எங்களுக்கு மூணு மாசம் ஆகுங்க. சரி, மூணு மாசம் ஆயிடுச்சாங்க, என்னங்க பண்ணீங்க? இல்லைங்க, இன்னும் ஆறு மாசம் நீட்டிட்டோங்க. இப்படியே ரெண்டு வருஷம் ஆயிடுச்சேங்க, என்னங்க பண்ணீங்க? ஏங்க இந்த வன்னியர்லாம் கேனப்பைய கூட்டங்க. நாங்க ரெண்டு வருஷம் இல்லை, இன்னும் இருநூறு வருஷம் இவங்களுக்கு ஒண்ணுமே செய்யலனாலும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. பாருங்க, மச்சானை விட்டு கேஸ் போட விட்டா நான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பேன் கொடுப்பேன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறேன், எனக்கும் ஓட்டு போடுறாங்களே இந்த மக்கள் என்று ஸ்டாலின் ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருப்பார். வேற ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. நாம திருந்தாத வரைக்கும் சமுதாயம் முன்னேறாது. நன்றி.